ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு 300 ரூபாய் மானியமானது இதை செய்தால்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேஸ் சிலிண்டர் நுகர்வோருக்கு மத்திய பெட்ரோலிய அமைச்சகம் ஒரு அதிர்ச்சியூட்டும் முடிவை எடுத்துள்ளது. வீட்டில் எரிவாயு சிலிண்டர்களை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு புதிய நிபந்தனையை கொண்டு வந்துள்ளது. மானிய விலையில் சிலிண்டர்களை பெறுபவர்கள் உடனடியாக ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் இகேஒய்சி முடிக்க வேண்டும். அப்போதுதான் மத்திய அரசின் சிலிண்டருக்கான மானியத் தொகை அவர்களின் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்படும். இல்லையெனில் அது டெபாசிட் செய்யப்படாது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா பயனாளிகள் முதல் வழக்கமான மானியம் பெறுபவர்கள் வரை அனைவருக்கும் இது பொருந்தும். திடீரென்று ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் இகேஒய்சியை கொண்டு வந்துள்ளது என்று நாம் யோசிக்கலாம். அனைத்து திட்டங்களும் முழுமையானதாகவும் எந்த ஓட்டைகளும் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய மத்திய அரசு முயற்சிக்கிறது. ஏனென்றால் மாநில அரசுகள் அந்த திட்டங்களை இணைக்கின்றன. எனவே எங்கும் ஊழல் அல்லது முறைகேடு இருக்கக்கூடாது என்றும் தகுதியற்றவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திட்டங்களின் பயன்களை பெறக்கூடாது என்றும் மையம் நம்புகிறது. அதனால்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 30 கோடிக்கும் மேற்பட்ட எல்பிஜி இணைப்புகள் உள்ளன. இவர்களில் 10 கோடி பேர் பிஎம்யூஒய் திட்டத்தின் கீழ் மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர்களை பெறுகின்றனர். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தற்போது ஆண்டுக்கு 9 மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர்களை வழங்கி வருகிறது. ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 300 மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் 5 கிலோ சிலிண்டருக்கு போதுமான மானியம் வழங்கப்படுகிறது. இந்த இகேஒய்சி செயல்முறை ஒவ்வொரு நிதியாண்டிலும் ஒரு முறை செய்யப்பட வேண்டும். அதாவது 2025 டு 26 நிதியாண்டில் ஒரு முறை செய்யப்பட்டால் 2026-27 நிதியாண்டில் ஏப்ரல் மாதத்தில் மீண்டும் செய்ய முடியும். 2025-26 நிதியாண்டில் கேஒய்சி செய்யாதவர்கள் உடனடியாக அதை செய்யாவிட்டால் அவர்களுக்கு 8 மற்றும் 9 சிலிண்டர்களுக்கு மானியத் தொகை கிடைக்காது.